Ukraine Russia போரில் இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகள் சேர்ந்து திட்ட அறிக்கையை ட்ரம்பிடம் சமர்ப்பிக்க உள்ளன. நாட்டோ என்ற கூட்டமைப்பில் சேர்வதற்கு உக்ரைன் விரும்பியது. ஆனால் இதற்கு ரஷ்யா எதிர்ப்பு தெரிவித்து கண்டனத்தை தெரிவித்தது. இதனால் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடுமையான போர் தொடங்கியது. இந்த போரில் இதுவரை பலரும் கொல்லப்பட்டிருக்கின்றனர். எனினும் போர் மட்டும் முடிவுக்கு வரவில்லை. இதனால் இந்த போரால் உலக நாடுகள் பதற்றமாக காணப்படுகின்றன. எனவே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர மோடி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் அமெரிக்காவால் தான் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த முடியும் என ஐரோப்பா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் தெரிவிக்கின்றன. எனவே அதற்கான திட்ட ஆவணங்களை ட்ரம்பிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடந்த 2022ஆம் ஆண்டு போர் வெடித்தது. நாட்டோ அமைப்பில் சேர்வதற்கு உக்ரைன் விரும்பியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ரஷ்யா அன்று முதல் உக்ரைன் மீது தனது சக்தியை கொண்டு தாக்குதல் நடத்தி வருகிறது. எனினும் உக்ரைன் ராணுவம் ரஷ்யாவுக்கு 3 ஆண்டுகளாக பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த போரில் பலாயிரம் பேர் இதுவரை கொல்லப்பட்டிருக்கின்றனர். எனினும் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரவில்லை. அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் ஆன பிறகு உலக பிரச்சனைகள் குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறார். அண்மையில் இஸ்ரேல் ஹமாஸ் போரை அமைதி பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வந்தார். இதனால் உலக நாடுகள் பல ட்ரம்பை நம்ப தொடங்கியுள்ளது. ஆனால் ட்ரம்ப் உக்ரைனுக்கு உதவுவது போல் உதவி அந்நாட்டின் வளங்களை பெறுவதற்கும் திட்டமிட்டு வருகிறார். உக்ரைனில் கிடைக்கும் கனிமங்களை அமெரிக்காவுக்கு எடுத்து செல்வதற்கு உக்ரைன் அதிபருடன் ஒப்பந்தம் போடுவதற்கு முயன்றார். ஆனால் உக்ரைன் அதிபர் அதற்கு மறுத்திருந்தார். இது தொடர்பாக அமெரிக்காவில் இருவருக்கும் இடையே காரசார விவாதம் நடைபெற்று பரபரப்பு ஏற்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
தூண்டிவிட்டாலும் ட்ரம்பிடம் கோபப்படாதீர்கள் அப்படின்னு ஏற்கனவே ஜெலன்ஸ்கிக்கு வார்னிங் கொடுக்கப்பட்டு இருக்கிறதாம். இந்த மோதலுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது குறித்த தகவலுமே தற்போது வெளியாகி இருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளாக உக்ரைன் மீது ரஷ்யா போர் புரிந்து வருகிறது. இதனை அடுத்துதான் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ட்ரம்ப் அழைப்பை ஏற்று நேற்று முன்தினம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகை சென்றார். இருவரும் சந்தித்து பேசினார்கள். அது மட்டுமின்றி அமெரிக்கா 350 பில்லியன் அமெரிக்க டாலரை உக்ரைனுக்கு உதவியாக வழங்கியிருக்கிறது. இதற்கு கைமாறாகத்தான் உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்கள்ல 50% அமெரிக்காவுக்கு வழங்க வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் வகையில் இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இந்த சந்திப்பு என்பது ஒரு வார்த்தை போருடன் முடிவடைந்திருக்கிறது. அதாவது வெள்ளை மாளிகையில் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அமெரிக்கா துணை அதிபர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகியோருக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளை மாளிகை வரலாற்றில் இல்லாத வகையில் இருதரப்பினரும் மாற்றி மாற்றி விமர்சனம் செய்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் கோபமான ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் அவருடைய குழுவினரை அங்கிருந்து வெளியேற்றி இருக்கிறார். அவமானப்பட்ட நிலையில தான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் அவருடைய குழுவினர் வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இது மொத்த உலக நாடுகளையுமே அதிர்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதன்படி வெள்ளை மாளிகையில ட்ரம்ப் உடனான சந்திப்புக்கு முன்பாகவே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு வார்னிங் செய்யப்பட்டிருக்கிறது. ட்ரம்பை எதிர்த்து பேசாதீர்கள் எனவும் ஜெலன்ஸ்கியிடம் தெரிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வார்னிங்கை செய்தவர் ட்ரம்பின் ஜனநாயக கட்சியின் செனட்டர் லின்சே கிரஹாம் தான். இவர் தெற்கு கரோலினாவை சேர்ந்தவர். தற்போது அமெரிக்காவின் செனட் சபையில் உறுப்பினராக இருக்கிறார். இவர்தான் சில முக்கிய அறிவுரைகளை ஜெலன்ஸ்கியிடம் கூறினாராம். இந்த சம்பவத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஜெலன்ஸ்கியை சந்தித்ததாகவும், சந்திப்பின் போது என்ன நடந்தாலும் கோபப்படாதீர்கள், மீடியா அல்லது யாரோ ஒருவர் மூலமா ட்ரம்புடன் வாக்குவாதம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டால் அதனை அனுமதிக்காதீர்கள், ஏனென்றால் இந்த சந்திப்பு என்பது இரு நாடுகளின் உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பானது என கூறியிருந்தேன். ஆனாலும் ஜெலன்ஸ்கி அதனை காதில் வாங்கிக் கொள்ளாமல் இப்படி நடந்துவிட்டது அப்படிங்கறது அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னா, எல்லாம் சரியாகத்தான் சென்றது. பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கி ஆகியோர் பதிலளித்துக் கொண்டே வந்தார்கள். அப்போதுதான் திடீரென அமெரிக்க துணை அதிபர் தலையீடு செய்தார். இதுதான் பிரச்சனைக்கு முதல் புள்ளியாகும் அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார்.